இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
சுக்கிர பகவானை ராசிநாதனாக கொண்ட துலாம் ராசியில பிறந்த அன்பர்களாகிய உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது மிக மிக நல்லது. திடீர் உடல் நல பாதிப்புகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். பண வரத்து ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும் என்றே சொல்ல வேண்டும். கௌரவம் அந்தஸ்து உயரும். எதிர்பார்த்த உதவிகள் மற்றவர்கள் மூலமாவது நிச்சயம் கிடைத்துவிடும். வெற்றி அப்படின்ற ஒரு இலக்கை மட்டுமே நோக்கி முன்னேறுபவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் துலாம் ராசியில் பிறந்த நீங்க. மன கவலைகளெல்லாம் நீங்கி எந்த ஒரு விஷயத்திலையும் தெளிவான முடிவு எடுக்க சனி பகவான் உங்களுக்கு உதவி புரிவார். தாமதமான ஒரு நிலை எந்த ஒரு விஷயத்திலையும் காணப்பட்டாலும் மனம் மகிழும்படியான சம்பவங்கள் தான் நிச்சயம் நடக்கும். அதாவது என்ன, இது என்ன அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்திலையும் வேகமாக செயல்படாம தாமதமாக பொறுமையாக செயல்பட்டாலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும் என்பதை சொல்லியே ஆக வேண்டும். வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு உங்களுடைய மனதுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். குறிப்பாக வெளியூர் பயணங்கள் மூலமா லாபத்தையும் உங்களால் பெற முடியும் அப்படின்றதையும் 100% உறுதியாக சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியம் அப்படின்றது ஓரளவுக்கு சிறப்பாக இருந்தாலும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா சனி பகவான் வக்ர நிலையில இந்த காலகட்டத்தில் தொடர்வதால கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கொடுக்கல் வாங்கல்லையும் எச்சரிக்கையோட செயல்படணும். உங்களுடைய சிறப்பான செயல்கள் பார்த்தீங்கன்னா மற்றவர்களுடைய பாராட்டை பெற்றுத்தரும் வகையில நிச்சயம் அமைந்துவிடும். என்னதான் தொழில் வியாபாரத்துல மந்தமான போக்கு இந்த செப்டம்பர் மாத ஆரம்பத்துல இருந்தாலும் 15ஆம் தேதிக்கு பிறகு பண வரத்துக்கு குறைவே இருக்காது. தொழில் கூட்டாளிகளோட அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்கும். இல்லைனா பிரச்சனைகள் தான். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக உங்களுடைய பணிகளை கவனிப்பது நல்லதாக இருக்கும். வீண் அலைச்சலும் கூடுதல் உழைப்பும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் என்பதையும் சொல்லணும். உங்களுடைய சாதுரியமான சிறப்பான பேச்சு திறமை மூலமா மிக பெரும் அளவுல முன்னேற்றத்தை காணக்கூடிய காலகட்டமாக இது உங்களுக்கு இருக்கும்.
எதிர்பார்த்தபடி நிதி நிலைமையும் உயர்ந்துவிடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உங்களுடைய பணிகளையும் மற்றவர்களுடைய பணிகளையும் சேர்த்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரலாம். பொறுப்புகள் சற்று அதிகரிக்கும் என்பதையும் மறுக்க முடியாது. குடும்பத்துல பெருமளவு பாதிப்புகள் இல்லாமல் சீராக குடும்பத்தினுடைய நிலை செல்லும். சற்று வீண் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். அதனால நிம்மதி கொஞ்சம் குறையும். வாழ்க்கை துணையின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டியதாக இருக்கும். மற்றவர்கள் மூலமா சில டென்ஷன் கூட உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே கோபத்தை விட்டுட்டு இதமாக பேசுவதன் மூலமா நன்மை உண்டாகிடும். பிள்ளைகளின் மூலமாகவும் பெருமை கிடைத்துவிடும் உங்களுக்கு. பெண்களுக்கு கௌரவம் அந்தஸ்து நிச்சயம் உயரும். எதிர்பார்த்த உதவிகள் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து வந்து உங்களை திக்குமுக்காட வைக்கும். எதிர்பார்த்த எடுத்த காரியங்களை செய்து முடிப்பதில் காரிய தாமதம் இருந்ததல்லவா இதற்கு முன்னாடி, அது எல்லாமே விலகப் போகின்றது. காரியத்துல வெற்றி உண்டாக போகின்றது. நினைத்ததை நினைத்தபடி நடத்தி முடிக்க போறீங்க. பிள்ளைகளால பேரும் புகழும் அடையக்கூடிய காலகட்டமும் இந்த செப்டம்பர் மாதம்தான் என்பதை சொல்ல வேண்டும். உறவினர்கள் சிலர் உங்களுடைய மிக பெரும் அளவிலான புகழை கண்டு செல்வாக்கை கண்டு பொறாமைப்பட செய்வாங்க. இவன் எப்பட்றா இப்படி உயர்ந்தான், இவனுக்கு எப்படி இவ்வளோ பணம் வந்தது அப்படின்ற மாதிரி உங்களை கண்டு பொறாமைப்படுவாங்க. ஆகையால உறவினர்கள் மத்தியில கொஞ்சம் எச்சரிக்கையோட கவனமாக இருப்பதும் மிக மிக அவசியம்னே சொல்லணும். அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு மனதில் நிலையான எண்ணம் இருக்காது. பண நெருக்கடி நிச்சயம் குறைந்துவிடும். எதிர்பார்த்த உதவிகள் கட்சி மேலிடத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கும். தொண்டர்களுடைய ஒத்துழைப்பால சிறப்பான பணிகளை செய்வீங்க. தொண்டர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு உயர் பதவி கட்சியில கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. நெருக்கடியான நேரத்தில் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதால அரசியல் ரீதியாக நீங்க கொடிகட்டி பறக்க போறீங்க. நீங்க மற்றவர்களுடன் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. குறிப்பாக துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்துல கெட்ட கனவுகள் சில தோன்றலாம். நெருக்கடியான நேரத்துல உறவினர்கள் உதவுவாங்களா, நண்பர்கள் உதவுவாங்களா என்று ஏங்கி ஏங்கி தவித்த காலமெல்லாம் போய் உங்களுக்கு நீங்களாகவே உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இந்த காலகட்டம் இருக்க போகின்றது. பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாக போகின்றது. புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் எந்தவித சிக்கலுமே இருக்காது. மாணவர்களாக இருந்தா படிப்பு சிறப்பாக இருக்கும். வெற்றிக்கு கூட இருப்பவர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வேலை பளு குறைந்து காணப்படும். இந்த செப்டம்பர் மாத கடைசியில வீட்டை விட்டு வெளியில் தங்கவும் நேரிடலாம் சிலருக்கு. திடீர் செலவுகள் உண்டாகி கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாகும் என்பதால தேவையற்ற செலவுகளை குறைத்து உங்களுடைய பணத்தை சேமிக்க வேண்டிய காலகட்டம் இது. மனக்கவலை நீங்கி நிம்மதி உண்டாகிவிடும். உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் காண முழு மூச்சோடு செயல்படுவீங்க நிச்சயமாக. பொன் பொருள் எல்லாம் சேர்ந்துவிடும். பொருள் வரத்தும் அதிகரித்துவிடும். வாகனம் பூமி மூலமா லாபம் கிடைக்கும். நீங்கள் எதிர்ப்பவர்களை வெற்றி காண்பீங்க. எதிரிகளே இல்லை என்ற ஒரு நிலை இந்த செப்டம்பர் மாதத்துல உங்களுக்கு உருவாகும். எதிர்பாராத நல்ல திருப்பங்களை ஏற்படுத்தும் மாதம் இது. மனதில் மிகப்பெரிய சந்தோஷம் குடிகொள்ளும். எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளித்து முன்னேறி செல்பவர்களாக இருப்பீங்க. தெளிவான முடிவுகள் எடுப்பதன் மூலமா இழுபறியான காரியங்களை கூட உங்களால உங்களுக்கு ஏற்றார் போல சாதகமாக சாதித்து கொள்ள முடியும். இந்த மாதம் மற்றவர்கள் பாராட்டக்கூடிய மிகப்பெரிய செயலை செய்து முடிக்க போறீங்க. அது மட்டுமல்ல, உங்களுக்கு முக்கிய நபர்கள் விஐபிகள் அறிமுகமாக போறாங்க. மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை திறமையோட செய்து முடித்து உங்களுடைய அலுவலகத்துல பாராட்டையும் பெற போறீங்க. பிள்ளைகள் பற்றிய சிந்தனைகள் சற்று அதிகரிக்கும். அவங்களுடைய எதிர்காலத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத இந்த செப்டம்பர் மாதத்துல கொஞ்சம் அதிகமாகவே யோசிக்கவும் செய்வீங்க. எந்த தடைகளையும் தாண்டி எடுத்த காரியத்தில் வெற்றி பெறக்கூடியவர்களாக இருப்பீங்க. மனதில் மகிழ்ச்சி நிச்சயம் உண்டாகி வளர்ச்சியும் அதனால் அதிகப்படியாக இருக்கும். நல்லபடியாக செய்திகள் பல உங்களுடைய காதில் வந்து விழும். எடுத்துக்கொண்ட வேலைகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து சாதகமான பலன்கள் உங்களுக்கு நிச்சயம் வந்து சேரும். ஆயுதங்களை கையாளும் போது மட்டும் துலாம் ராசியில பிறந்த நீங்க இந்த செப்டம்பர் மாதத்துல கவனமா இருக்கணும். வாகனங்களை ஓட்டும் போதும் எச்சரிக்கை தேவை. வீண் செலவுகள் ஏற்படலாம். அடுத்தவருக்கு எவ்வளவு நல்லது செய்தாலும் அது எடுபடாமலும் போகலாம். எந்த ஒரு விஷயத்திலையும் கவனமாக இருப்பது நன்மையை கொடுக்கும். பண வரத்தை அதிகப்படுத்தும். பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால எடுத்த காரியத்தை எடுத்தபடி அப்படியே வெற்றிகரமா முடிப்பீங்க. புண்ணிய காரியங்கள்ல நாட்டம் விருப்பம் அதிகமாகிடும். தந்தையோட மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலமா வரவேண்டிய லாபம் உங்களை வந்து சேரும். ஆன்மீக சுற்றுலா செல்லணும், புனித தலங்களுக்கு போயிட்டு வரணும் அப்படின்ட்டு எண்ணிக்கொண்டிருந்தவர்களுக்கு அந்த ஆன்மீக சுற்றுலா கனவுகள் நிறைவேறப் போகின்றது. வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி புனித தலங்களுக்கு சென்று வர பாருங்கள். 30/9/2024 திங்கட்கிழமைக்குள்ளார செப்டம்பர் மாதத்துல உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் 4, 6, 8, 9, 13, 26. இதுதான் உங்களுடைய அதிர்ஷ்ட எண்கள்.
அதிர்ஷ்ட கிழமைகள் என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, திங்கட்கிழமை இந்த 3 கிழமைகளும் அதிர்ஷ்ட கிழமைகள். அதிர்ஷ்ட தினங்கள் என்று பார்க்கும்போது 16, 18, 20, 24 இது அதிர்ஷ்ட தினங்கள். இந்த தினத்தில் எது செய்தாலும் நல்லதாக இருக்கும். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்களையும் அதிர்ஷ்ட தினத்தையும் அதிர்ஷ்ட கிழமையையும் சரியாக பயன்படுத்தினால் கூட யோகமும் அதிர்ஷ்டமும் உங்களை தேடி வரும். நல்ல வாய்ப்புகளும் வரும். நிச்சயமாக நீங்கள் பயன்படுத்தி கொண்டு முன்னேற பாருங்கள். மிக மிக முக்கியமான விஷயமாக விநாயக பெருமான் வழிபாட்டையும் முருகப்பெருமான் வழிபாட்டையும் இந்த செப்டம்பர் மாதத்துல ஒவ்வொரு திங்கட்கிழமையும் செய்து வந்தீங்க அப்படின்னா மிக பெரும் அளவில் நன்மைகள் உங்களுடைய குடும்ப ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் உண்டாகிவிடும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.